கல்லை வச்சு ஒரு போர்டு போட்டுருமா, இல்ல ரம்பத்தை வச்சு அறுத்துருமா?
ஆஹா, அன்னைக்கு மட்டும் 10 லட்சம்னு சொல்லி 10,000 ரூபாய் ஆட்டையை போட்டு போன எரி சோறுல இன்னைக்கு இங்க என்ன நோட் பண்ணுது?
எப்படி செஞ்சாலும் பாஸ்.
டேய், பாசு பாசுன்னு சொல்லி தாண்டா என் பீஸ புடிங்கிவிட்ட. ஆமா, இங்க என்ன பண்ற?
இப்ப நம்ம ரேஞ்சே வேற பாஸ்.
டேய், ரேஞ்சுன்னு சொல்லிட்டு உன்னோட என்னைய சேர்த்துக்கிட்டு இருக்க. ஆமா, இங்க என்ன பிளான் பண்ற?
எயிட்டாப்புல உள்ள கடையை பாத்தீங்களா? சரவணா பேங்கர்ஸ்.
ஆமா,
அதுதான் நம்மளுடைய அடுத்த இலக்கு.
விளக்கு வைக்கிற நேரத்தை பத்தி இலக்க பேசுறியே, நீனா விளங்குவியா?
பாஸ், ஆசை போடணும், பெருசா ஆட்டே போடணும். அதை விட்டுட்டு உங்களை மாதிரி பாத்ரூம் பக்கெட்டு, நாய் நாக்குன தட்டு, விசிலடிக்காத குக்கர், இதெல்லாம் ஆட்டையை போட்டா இந்த ஜென்மத்துல முன்னேற முடியாது. தெரியுதா? ஒரே திருட்டு, ஓஹோன்னு வாழ்க்கை. ஓகே,
வாழ்ந்துட வேண்டியதே. வா.
ஹலோ மேன். ஆமா, நீ குளிச்சையா?
ஏண்டா இவ்வளவு நேரம் அறுத்துக்கிட்டே இருக்க, அறுக்கவே மாட்டேங்குது.
ம் ம்
எந்த கடையில வாங்கினது?
<laughs> வாங்கினதா ஆட்டே போட்டது.
அட இத கூட ஆட்டைய போடுவாங்க.
அட வளவளன்னு பேசி அறுக்காதீங்க பாஸ், முதல்ல பூட்டாருங்க. சும்மா வெட்டியா பேசிக்கிட்டு.
ஹலோ, பயப்படாதீங்க, உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்.
உதவியா? எப்படி?
அந்த பிளேடை கொடுங்க.
சாவி. ஆமா,
அப்புறமா பேசலாம், முதல்ல வந்த வேலையை பாருங்க.
சேர்றா பாப்போம்டா. இந்தாடா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, இந்த பூட்டுக்கு இந்த சாவி சேரும்னு உனக்கு எப்படி தெரியும்?
இந்த பூட்டை செஞ்சு நான் தான். சரி சரி, 200 200 400 ரூபாய் எடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏன் போலீஸ் வந்துரும்னு பயமா இருக்கா?
எனக்கா போலீஸா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களை மாதிரி ஆளுங்க கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு உதவி செய்ய தான் போயிட்டு இருக்கேன்.
உதவி பண்றோம்னு சொல்ற, ஆனா பணத்துல குறியா இருக்கியே.
அப்படியே கொடுங்க பாஸ்.
அதுல 5000 ரூபாய் இருக்குடா.
நகைக்கடையா நம்ம கண்ட்ரோல்ல வரப்போகுது. 5000 ரூபாய் போனா போயிட்டு போகுது.
ம், ஏன்
தம்பி ஒரு நிமிஷம். ஆமா, நீ எங்களுக்கு சாவி கொடுத்து ஹெல்ப் பண்றது பதிலா பேசாம அந்த சாவிய பூட்டை திறந்து அம்முட்டு நகையை நீ அள்ளிக்கிட்டு போயிருக்கலாம்ல.
இந்த மாதிரி ஈன புத்திலாம் என் பரம்பரைக்கே கிடையாது.
உனக்கே தெரியாத ஆளா இருக்கானே.
சனி பையா என்ன பேச்சு பேசுறான் பாரு.
வாடா, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐயோ ஐயோ ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே. அனாதி பயவுல நகைக்கடைன்னு வெளியில போன பார்த்து சொன்ன, உள்ள வந்து பார்த்தா வெறும் அழுக்கு துணியா கிடக்கடா. நான் என்ன பண்ணுது? எல்லாத்துக்கிட்டே ஆட்டைய போட்டு ஏட்ட கொடுப்பா என்ன பேரு, என் காசு ஆட்டைய போட்டு அவங்கள்ட்ட சேஃப்டியா கொடுத்து விடுறியேடா.
வெளியே உள்ள போற பார்த்து ஏமாந்துட்டேனே, என்ன மன்னிச்சிருந்தேன்.
உன்னையே மன்னிக்கிறதா? இன்னமேல விடவே மாட்டேன்டா.
அவங்க ஜாமான எடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு என் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க?
இவர் பெரிய கலெக்டர், இவர் டயத்தை நம்ம வேஸ்ட் பண்றோம்.
இவனெல்லாம் போலீஸ புடிச்சு கொடுத்து நல்லா அடி வாங்கி கொடுக்கணும்.
இவங்க யாரு? அதையாச்சும் செய்ய வேண்டியதானே.
என்ன மாமி பிரச்சனை?
இங்க பாருங்க, எங்க அக்ரஹாரத்துல இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் திருடி கொண்டு
போட்டேன்னா.
டேய், மேல கை வச்சா உள்ள போயிருவேன்.
இல்ல இங்க பாருல, எங்க வீட்டு குக்கரு.
டேய், உங்க வீடு எங்கடா இருக்கு?
அண்ணா நகர்ல.
ஏண்டா அக்ரஹாரத்துல அடிச்சது அண்ணா நகருக்கு எப்படா சொந்தமாக?
ஏய், ஓவரா பேசாதடா, களவாணி பேல.
களவாணி பேல யாரு? நாங்க.
மாமே, நம்மள என்ன பாருங்க மாமே, உள்ள சிக்கன் வாசனை வருது பாருங்க.
ஐயோ, ஈஸ்வரா, நாத்த தாங்க முடியல, எடுத்துட்டு
மாமியா சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன? வாழ நம்ம போவோம்.
டேய், களவாண்டது நானு, பேசியே ஆட்டைய போட்டு புரியலடா.
போய் போய் குக்கரை களவான் இருக்கிற என்கிட்ட கேட்டிருந்தேன்னா மூடியோட தந்திருப்பேன்ல.
டேய் சாமி, நீ பேசுறது புரியல, வேணும்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துரு.
எவ்வளவு தெளிவா பேசுறேன், உனக்கு அது புரியலன்னா நான் என்ன பண்ண?
இவன் பேசுறது புரிய மாட்டேங்குது, என்ன சொல்ல வரான்னு தெரிய மாட்டேங்குது. இத மட்டும் அந்த மனுஷன் உயிரோட இருந்து கேட்டாருன்னு வச்சுக்க, தேடி வந்து கொலை பண்ணிட்டு போயிருவாரா. முதல்ல போடா.
போய் போய் ஒரு குக்கரை
எல்லாரும் அவன் சாமான் எடுத்துட்டு போவான்னு பார்த்தா களவாணி பேரோட போடி மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிய. பைப்பை போடலாமா ரோட போடலாம்னு எடுத்துட்டு போங்கடா.